ஆண்டிமுத்து ராசா இருக்கார்ல, அவர் வந்து எந்த பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாரோ அந்த பாராளுமன்ற தொகுதி வந்து தாழ்த்தப்பட்டவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியில் இவர் வந்து வேட்புமனு தாக்கல் என்ன பண்ணுறாரு? நான் ஒரு Hindu ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவன்னு சொல்லி தான் இவர் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. அப்போ இவர் வேசிமானா? இந்துன்னு சொல்கிறவங்களாம் வேசிமான்காரல, அப்போ இவர் வேசிமானு அவர் ஒத்துக்கிடுறாரா? ரெண்டாவது, அந்த வேட்புமனு தாக்கலில் வந்து வரவு செலவு கணக்கு காமிக்கணும். அந்த வரவு செலவு கா கணக்கில் இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து Hindu கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்கிறாரு. இது எதுக்குன்னா வரும் வருமானத்தை அரசாங்கத்துக்கு ஏமாத்துறதுக்கு, அரசாங்கத்துக்கு வரி கட்டாமல் அந்த வரி ஏய்ப்பு செய்கிறதுக்காக Hindu கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த குடும்பம் பூரா வேசிமான் குடும்பம் தானா? இல்லை, நானா சொல்லலை, அவர் சொல்றதை வச்சு சொல்கிறேன். இந்துன்னாலே அதுக்கு அர்த்தம் வேசிமான்னு சொல்றாருல்ல. அப்போ Hindu கூட்டு குடும்பம்னு சொல்லி இப்போ ரொம்ப இல்லை, இப்போ அந்த பாராளுமன்ற வேட்பாளர் இருக்கார்ல, இந்த தேர்தலில் அவருடைய வேட்பு மனுவில் அப்படிதான் தாக்கல் பண்ணியிருக்காரு. இப்போன்றான்னா எலெக்ஷன் வந்த உடனே என் மனைவி ராமர் பக்தருங்க. இதே ஆண்டிமுத்து ராசா தான் இப்போ ஒரு இந்த தேர்தல் வர்றதுக்கு முன்னால என்ன சொன்னாரு? இந்துவை பற்றி பேசினாரு, ராமரை நான் ஏன் கும்பிடணும்னாரு, அதெல்லாம் வடக்கம் இல்லவன்னாரு. இன்னைக்கு அப்போ அவன் பொண்டாட்டி வடக்கம் இல்லவளா அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டாரா? அவர் பொண்டாட்டி அப்போ யூபியா பீகாரா அவர் மனைவிக்கு? அவர் தானே சொன்னார் வடக்கு உள்ளவங்க தான் ராமரை கும்பிடுவாங்கன்ட்டு. அப்போ அவங்க மனைவி ராமர் பக்தன்னா அப்போ அவங்க மனைவி வந்து யூபிக்காரங்களா பீகார்காரங்களா? அதுக்கு விளக்கம் சொல்லணும்ல அவரு. சரி, தேர்தல் வர்றதுக்கு முன்னால் வரைக்கும் அவர் வந்து இந்துக்களை அப்படி இப்படின்னு பேசினார். நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலே உண்மையான ஆண்மகன்னா இந்த ஆண்டிமுத்து ராசா வந்து ஒரு ஆண்மகனாக இருந்தா தேர்தல் பரப்புரையில் போய் இந்துன்னா அதுக்கு அர்த்தம் வேசிமான்னு இவர் சொல்லி ஓட்டு கேட்க போவாரா? இவர் உண்மையிலே ஆண்மகன்னா அப்படி சொல்லி ஓட்டு கேட்கட்டும், நாங்கள் பாராட்டுறோம். தமிழ்நாடு திராவிட மண்ணுங்காங்க, நீங்கள் போங்க தேர்தல் பரப்புரையில் போய் சொல்லுங்க, இது தமிழ்நாடு இல்லை, இது திராவிட நாடு, இந்துன்னா வேசி மகன், எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்க எல்லாரையும் காப்பாற்றுதான், உங்க எல்லாருக்கும் விமோச்சனம் தரேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கட்டும், செவிச்சு வரட்டும், பார்ப்போம். அதுக்கு இந்த ஆண்டிமுத்து ராசாவுக்கு தைரியம் இருக்கா? நான் ஓப்பனாக சவால் விடுறேன், ஒரு ஆண்மகனாக இருந்தா அவர் வந்து பொது மேடையில் தேர்தல் பரப்புரையில் போய் சொல்லட்டும், நான் வந்து இந்துன்னு சொல்றவங்க வேசி மகன் அப்படின்னு தேர்தல் பரப்புரையில் போய் அவர் பேசட்டும். அவர் ஒரு உண்மையான ஆண்மகனாக இருந்தா.